storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். வேதாளம் சொல்லாத கதைன்னு ஏதாவது இருக்கா? இப்போ நம்ம வேதாளம் சொல்கிற கதையும் அது கேள்வி பதில் தான் பார்த்துக்கிட்டே வர்றோம். நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, நடுவில் என்ன இப்படி ஆரம்பிச்சிட்டிங்கன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. என்ன அப்படின்னு கேட்டால், சில கதைகள் வந்து காலங்காலமாக சேர்க்கப்படும். பீர்பால் கதைகள், நசுருதீன் முல்லா கதைகள், தெனாலிராமன் கதைகள், அப்பாஜி கதைகள், இதெல்லாம் மரியாதைராமன் கதைகள், இதெல்லாம் இந்த கதைகள் ஓரளவு தான் இருந்திருக்கணும். அப்புறம் புத்திசாலித்தனமான கதைகளெல்லாம், நகைச்சுவை கதைகளெல்லாம் இதுக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துருப்பாங்க. அதுபோல் சில கதைகள் வித்தியாசமாக இருக்கும். இப்போ உதாரணமாக விக்ரமாதித்தன் கதைகள்லேயே விக்ரமாதித்தன் நிறைய திருமணங்கள் பண்ணுவார். எப்படி திருமணங்கள்னால் சும்மா இருக்க மாட்டாமல் போய் போய் கல்யாணம் பண்ண மாட்டார். அந்த காலத்தில் போட்டி அறிவிப்பாங்க. அந்த போட்டியில் அவர் ஜெயிச்சு காட்டுவார். அந்த அப்படி ஜெயிச்சு காட்டினோடனே அந்த பெண்களை திருமணம் பண்ணிக்கிறார். அப்போ ஒரு பெரிய இள இளவரசி அவள் என்ன பண்ணுறான்னா பல போட்டிகள் வைக்கிறா. அதில் தோற்ற அரசர்களை சிறையிடுறா. குலே பகாவலி படத்தில் மாதிரி ஜெயிச்சா அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்போ விக்ரமாதித்தன் வேதாளத்தை அடிமைப்படுத்திட்டார். வேதாளமும் கூட வருது. அப்போ அது கூப்பிட்டப்போ வரும், கண்ணுக்கு தெரியாது. கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டி இருக்கார். போய் என்ன பண்ணுறாங்க, அந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. எல்லாத்துலேயும் ஜெயிச்சாச்சு. இப்போ அந்த இளவரசியை கல்யாணம் பண்ணணும். இளவரசியை பார்த்ததில்லை யார்? விக்ரமாதித்தன் பார்த்ததில்லை. அவள் ஒரு போட்டி வைக்கிறா. இதுதான் இறுதி போட்டி அப்படிங்கிறான். என்ன அப்படின்னா, என்னை நீ கண்டுபிடிச்சிட்டேன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கிறது, நீ என்ன ஒளிஞ்சுக்கிட்டுவியான்னு கேட்குறான். இதெல்லாம் எப்படின்னா அவள் அதை திரைக்கப்பால் இருந்து பேசுவா, இவர் கேட்பார். இல்லை, உன்னுடைய புத்திசாலித்தனத்தை நான் பார்க்கணும், அதுக்காகத்தான் இப்போ நான் வீரத்தெல்லாம் பார்த்துட்டேன், உன்னுடைய புத்திசாலித்தனத்தை பார்க்கணும், சரி நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறான். அதே போல் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறான். அப்போ நாளை இரவு இந்த போட்டி நடக்கும் அவள் அறிவிச்சிட்றா. அதே மாதிரி இரவு மாடத்தில் நிற்கிறாங்க விக்ரமாதித்தனும் பட்டியும், கண்ணுக்கு தெரியாமல் வேதாளமும். இப்போ இளவரசி வர வேண்டிய நேரம். ஆயிரம் பேர் இளவரசி மாதிரியே உடை உடுத்தி கொண்டு கையில் விளக்கோட வர்றாங்க. ஆயிரம் பேரும் அழகாக இருக்காங்க, ஆயிரம் பேரும் ஒரே மாதிரியாக இருக்காங்க. இதுக்கு நடுவில் இளவரசி இருக்கா.
இப்போ இதில் இளவரசியை கண்டுபிடிச்சிட்டா அவளை திருமணம் பண்ணிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கிறது? பட்டி இப்படியே யோசிச்சுட்டே இருந்தான். விக்ரமாதித்தன் உடனே சரி நம்ம வேதாளத்தை கூப்பிடுவோம் அப்படின்ட்டு வேதாளத்தை கூப்பிட்டு இதில் இளவரசி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டான். உடனே அது சொல்லிச்சு, நான் சின்ன உதவி தான் செய்வேன், நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்ச்சு. ஆ சரி, நான் இப்போ என்ன பண்ணுறேன், அவங்க எல்லோரும் விளக்கு கொண்டு வர்றாங்கல்ல, அதில் ஒரே ஊதில் பெரிய காற்று மாதிரி உருவாக்கி அவ்வளவே அணைச்சிடுறேன். திருப்பி விளக்கு பொருத்துவாங்கல்ல, அப்படி கண்டுபிடி. அது சரின்ட்டான் விக்ரமாதித்தன். அதே போல் அவங்க எல்லாம் அப்படியே நடந்து வந்தாங்க. பாரதி ராஜா படம் மாதிரி அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கையில் விளக்கோடு வர்றாங்க. அவ்வளோ பேர் அழகாக இருக்காங்க. இளவரசியே பார்த்ததில்ல. திடீர்னு வேதாளம் ஃபுன்னு ஒரு ஊது ஊதுச்சு. கையில் இருந்த அத்தனை விளக்குகளும் அப்படியே அணைஞ்சு போச்சு, இருட்டாயிருச்சு. உடனே எல்லோரும் என்ன பண்ணாங்க, விளக்கு பொருத்துனாங்க. அந்த ஆயிரம் பேர் விளக்கு பொருத்துனாங்க. விக்ரமாதித்தன் என்ன பண்ணான், சடார்னு அங்கேருந்து பாஞ்சு குதித்து அந்த பத்தாவது வரிசையில் நின்றுக்கிட்டு இருந்த எட்டாவது பெண்ணை போய் கையை பிடிச்சி இப்படி இது பண்ணி, நீ தான் இளவரசி அப்படின்னா. அவள் அப்படியே விக்கிச்சு நின்று போயிட்டா. எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்டா. எப்படி கண்டுபிடிச்சார் நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள் பார்ப்போம். ஆயிரம் பேருக்கு நடுவில் பார்க்காத இளவரசியை எப்படி கண்டுபிடிச்சாரு? இதுதான் கேள்வி. இது வேதாளம் விக்ரமாதித்தன் கேட்டதாக நீங்கள் வச்சுக்கலாம், விக்ரமாதித்தன் பதில் சொன்னதாக கூட வச்சுக்கலாம். இப்போ நான் கேட்குறேன், எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க? இதுக்கான விடையை நான் அடுத்த வாரம் சொல்கிறேன் அப்படிலாம் நான் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை விக்ரமாதித்தன் கதைன்னு இல்லை, எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ பேசுவோம். எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னா, இப்போ வேதாளம் விளக்க அமர்த்துச்சு இல்லையா, அமர்த்தின உடனே எல்லாரும் விளக்க பொருத்துனாங்க. அப்படி பொருத்தின போது அந்த பொதுவாக பெண்கள் விளக்கேற்றுறப்ப அந்த திரியை அப்படி லேசாக இது பண்ணி விட்டுட்டு திருகி விட்டுட்டு அப்புறம் விளக்கு பொருத்துவாங்க. அப்படி அந்த செயல் நடக்கிறப்ப தான் போய் விக்ரமாதித்தன் அந்த இளவரசியினுடைய கையை பிடிக்கிறான். ஏன், எப்படி எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னா, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பெண்களும் என்ன பண்ணியிருக்காங்க, அதை இப்படி திருகி விட்டுட்டு அதை தலையில் தடவி இருந்திருக்காங்க. இவ ஒருத்தி மட்டும் என்ன பண்ணியிருக்கா, அதை அப்படி அந்த திரு அந்த எண்ணெயை திருகிட்டு அதை துடைக்கிறதுக்கு துணியோ ஏதோ தேடியிருக்கா.
அரசிமார்கள், செல்வந்தர்கள் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படின்னா, ஏதாவது ஒரு செயலை செஞ்ச உடனே அப்படி திரும்பி பார்ப்பாங்க வேலைக்காரவங்களை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர்களுக்கு கை துடைக்கிறதுக்கோ மற்றதுக்கோ கொண்டு கொடுக்கணும். மற்றவங்களுக்கு அப்படி இல்லை. இப்போ நம்ம வீட்டிலே நீங்கள் பாருங்கள், நம்ம ஏதாவதுன்னா உடனே டபக்குன்னு மேலே தடவிடுவோம். சில பேர் ஸ்க்ரீனை கூட எடுத்து வாயை தொடச்சிட்டு போயிடுவாங்க எப்படியே. இதெல்லாம் நம்ம பழக்க வழக்கங்கள். அந்த பழக்க வழக்கத்தில் அவ வேறுபடுறதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சி சொன்ன உடனே இளவரசி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு, நீ உண்மையிலேயே வீரன் மட்டுமில்லை விவேகியும் கூட என்று அவன் சொல்கிறான். சொல்லிவிட்டு அந்த திருமணம் நடக்குது. இந்த கதையை நான் படிச்சிருக்கிறேன். இது எனக்கு விக்ரமாதித்தன் கதையில் படித்ததான்னு எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் நான் இதை கேட்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் இந்த இது இந்த பழக்க வழக்கத்தை வைத்து கொண்டு நாம் பல விஷயங்களை சொல்லலாம். நான் பல மேடைகளில் கூட நிறைய மகளிர் இருக்க இடத்துங்களில் நான் இந்த கேள்விகளை கேட்பேன். அப்போ அபூர்வமாக சிலர் கேள்விக்கு விடை சொல்லுவாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் விக்ரமாதித்தன் கதைகளில் இது வேதாளம் சொல்லாத கதையாக இது வருது. இதையும் நீங்கள் கேட்டு பாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YouTube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.